AK வாங்க. ஏகே வா. AK Akshaya hi. First like நீங்கள் தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. வரவங்க லைக் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? சளி பிடிச்சிட்டு கமாண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வருது, ஸ்டக் ஆகுது. ஓகேங்களா? நான் பார்த்துட்டு படித்து சொல்கிறேன். அக்ஷய் ஹாய் ஹாய். ரெண்டு ஹாய் தான் வந்திருக்கு. வேறு என்ன வந்திருக்கு? ஏஎன் வாங்க, ஹாய் வாங்க. எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Okay okay Akshay. Hi sister, second like, thank you thank you. மாலை வணக்கம். ஈவினிங் 7 மணிக்கு லைவ் சிஸ்டர். அப்படியா? சரி சரி சரி, வரேன். நீங்கள் வந்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஷார்ட்ஸில். ஹாப்பி பொங்கல் சிஸ்டர். உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். எப்படி போச்சு பொங்கல்லாம்? ஏஎன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா? அவ்வளோதான், அதுக்கடுத்து பதில் வராது. என் பசங்க எல்லாம் விளாட போயிருக்காங்க. இதில் பொங்கலுக்கு ஏதோ போட்டி வச்சுருக்காங்களாம், அதனால் எல்லாம் விளாட போயிட்டாங்க. பாப்பா குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்கா. சரி அதான் நேரமே போகலையா, சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? மாரி நல்லா இருக்கீங்களா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன யாருன்னு தெரியுதா? நான் தான் மாரி. வாங்க வாங்க மாரி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏய் திரு. ஹட். உங்களுக்கு எப்படி டிமானிட்டேஷன், அது பற்றி கூறுங்கள். மானிட்டேஷன் கிடச்சிருச்சு.
எங்கேயோ பொங்கலுக்கெல்லாம் போயிருக்கேன்னு சொன்னீங்க. ஏஎன் உங்கள் கமாண்டு ஹைடாக இருக்குது. நான் ஆல் கமாண்டில் வைக்கல, டாப் கமாண்டில் வச்சுருக்கேன்னா டாப்பாக வர கமாண்டு கேட்குது. ஆல் கமாண்டில் இப்போ தான் மாற்றுறேன், சரிங்களா? இனிமேல் வரும் கமாண்டு. நான் லைவ் போடும்போது தான் கோழிக்கு, நாய்க்கு, என் வீட்டுக்காருக்கு, என் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தாக்கில் வரும். எனக்கு கிடச்சிச்சி. பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மாறி. உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்படி போச்சு பொங்கல்லாம்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நான். என்ன ஆச்சு இத்தனை நாளாக லைவுக்கு வரல? லைவுக்கு நான்லாம் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராமல் இருந்திருக்கும். ரெண்டே ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. அது யார் யார் பண்ணியிருக்கீங்கன்னா, ஏகே ஒரு லைக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சிஸ்டர் இன்னொருத்தவங்க வந்து ஒரு லைக் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. வேறு யாருமே லைக் பண்ணலை. ஹாய் கெளுத்தியாவா? கொழுந்தியான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புதுசாக இருக்குது? நான் வரேன், நீங்கள் தான் வர்றதில்ல. என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். ஹாய் சிஸ்டர் கீதா, வாங்க. எப்படி இருக்கீங்க? லைன்னா புரியலை. லைக்கா? பொங்கல் அன்னைக்கு பைப்பு போடுற வேலையா? பொங்கல் அன்னைக்கு வேலை வச்சுருக்காங்களா? I am Krishnar, working and police department from Tamil Nadu commando. ஐயோ எப்பா தெய்வமே, எல்லாரும் போங்க, தூர போங்க. இந்த இருங்க ஒரு நிமிஷம் மட்டும் வரேன், ஒரே நிமிஷம். திரு எங்க உனக்கு நான் லைவ் போறேன். திரு லைவ் போடையில தான் எல்லாரும் டார்ச்சர் பண்றாங்க. பாப்பா இப்பதான் தூங்குறாளே, நேரம் போகலே லைவ் போடுன்னு சொல்லிட்டு அந்த நாய் கோழிகளை விரட்டுது. இப்பத்தான் லைக் போட்டேன், thank you. 3 like வந்திருக்கு. நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா சார்? Okay okay. AN என்னாச்சு? எதுக்கு வேலை பார்க்குறீங்களா? சரி சரி, வேலையை பாருங்கள் வேலையை பாருங்கள். கொழுந்தியா எப்படி இருக்க? கொழுந்தியா நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி லைவ் போட்டேன். Okay okay. அமெரிக்காவுக்கு எப்போ போகலாம்? பேரில் அமெரிக்காவுக்கு அடுத்த வேலை அமெரிக்காவுக்கு தான். ஃபஸ்ட்டு இந்த தோட்டத்தை காலி பண்ணிவிட்டு அடுத்து அமெரிக்காவுக்கு, சரிங்களா? ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வரேன் என் வீட்டுக்காரர் அனுப்பி விட்டேன். அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் ஆள் வீட்டுக்கு வரல.
King வாங்க அக்கோ, வாங்க வாங்க கிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹரி, ஹாய் ஹரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஹாய் மட்டும் சொல்லுங்க, ஆனால் லைக் மட்டும் போட்டுறாதீங்க, சரிங்களா? ஏஎன் லைக் போட்டிங்களா இல்லையா? நீங்கள் லைக் போடலை எனக்கு தெரியும். என்றும் அன்புடன் சேலத்தில் ஸ்ரீ. வாங்க ஸ்ரீ, எப்படி இருக்கீங்க? ஏன் லோகோ மாற்றிட்டீங்க? லோகோ மாற்றிட்டீங்க தானே? இந்த லோகோ கிடையாது. பொங்கல்லாம் எல்லாருக்கும் எப்படி போச்சு? 11 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணி விடுங்க. லைக்கு போட்டவங்க லைக்கு போட்டேன்னு சொல்லுங்கள். ஏன் நம்ம லைவ் இவ்வளோ போராக போகுதுப்பா? எல்லாம் உங்களால் தான். நீங்கள் லைக்கு போடாதனால தான் என் லைவ் இப்போ போராக போகுது. கிங் வாங்க, எங்ககிட்ட தான் 5 சேனல் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஓகே ஓகே, பாருங்கள் பாருங்கள். எஸ், 5வது லைக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ நேரம் நீங்களே வந்துட்டு யோசிச்சு போகிறீங்க பார்த்தீங்களா? 5வது லைக்கில் நீங்கள் போடக்கூடாது, ஃபஸ்ட்டு வந்தோடனே லைக்கு போடணும். ஹாய் அக்கா, நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. ஹரி எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. திருநெல்வேலி. நான் 7வது லைக். Thank you king. Xavier அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய். சரி, 2 பேரும் ஒரே ஆக்கில் இல்லை, 5வது லைக் தட்டி விட்டுருக்கீங்க, 8 லைக் ஆகிட்டு. நான் தூத்துக்குடி. ஓகே ஓகே, பக்கம் தான், 1.5 மணி நேரம் ட்ராவல் திருநெல்வேலிலேருந்து. அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா சாப்பிட்டாச்சு, நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சேவியர் அண்ணா? எப்படி இருக்கீங்க? நாளைக்கு கறி நாள், எங்கே போகிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். நான் எங்கேயுமே போகல அண்ணா. 143 அப்படியா? எப்பா நீ பேசவே மாட்ற. நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு கோழி, ஒரு 10 கோழி எங்கள் வீட்டில் இருக்குங்க. அக்கா ஓகே பாய். என்ன ஆச்சு கிளம்பிட்டீங்க? ஒரு 10 கோழி இருக்குங்க. நாய் எங்கேயோ இருந்தால் அதை வந்து விரட்டுது. கரெக்டாக நான் லைவ் ஆன் பண்ணுறேன், அது விரட்டுது. எதுவும் பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அங்கே இங்கேயே பார்த்துட்டு. சாப்பிட்டியா மணி? மகி நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்னாச்சு கிங்குக்கு கோவம் வந்துட்டு? வாங்க Magi. Magi yes hi Mani. 143 AN. நாளைக்கு காலை நாளைக்கு எங்கேயும் போகல அண்ணா. சேவியர் அண்ணா, பாப்பா குட்டி பாப்பா இருக்கல்ல, இப்போ குட்டி பாப்பா வச்சுட்டு எங்கேயும் போக மாட்டோம் நாங்கள். படம் பார்க்க போனாலும் தேட்டரில் ஏசி போட்டிருப்பாங்க, படம் பார்க்க போக முடியாது. நாங்கள் எங்கேயுமே போகல, வீட்டிலேயே தான் இருக்க போகிறோம். 3 பசங்களை கூட்டிகிட்டுலாம் போயிட்டு நம்ம வந்துட்டு அலைய முடியாது அண்ணா. நம்மகிட்ட வண்டி சின்ன வண்டி மட்டும்தான் இருக்குது. பஸ்ஸுலலாம் குட்டி பாப்பா கொஞ்சம் நடந்துட்டானா ஒன்றும் தெரியாது. ஒரு இடத்துக்கு போனால் கூட இறக்கி கீழே விடலாம். அவளை தூக்கியே வச்சிருக்க மாதிரிக்கு இருக்கிறனால எங்கேயுமே இந்த வருஷம் போகலண்ணா. எல்லாமே நான் அடுத்த வருஷம்தான்.
Okay okay. Bad comment நான் போட்டால் படிக்க மாட்டேன், ஓகேங்களா? மில்க் வேணுன்னா உங்கள் அம்மாட்ட கேளு. ஹாய் அக்கா, பையன் எப்படி இருக்கான்? பையன் கிடையாது, பொண்ணு. எனக்கு ஒரு பையன் 2 பொண்ணு. எல்லாருமே நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் புதுசு புதுசாக வந்திருக்காங்க. ஹாய் வெங்கடேஷா, ஹாய். சரிதாயே, இப்போ எனக்கு ஐயோ சேவியர் அண்ணா, என்ன அண்ணா நீங்கள் எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது, எப்போ நீங்கள் எப்போ வேலை இல்லைன்னு சொல்லுங்கள், நான் அப்போ லைவ் வரேன். எப்போ கேட்டாலும் லைவ் வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் சரிதாயே எனக்கு வேலை இருக்குது, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன், வேலையை முடிச்சுட்டு வரேன். நீங்கள் எப்போ வருஷ காலம் முடிச்சுட்டு அதே தான் சொல்கிறீங்க என் லைவுக்கு வந்தால். மணி, நான் பாப்பாவை பார்க்குறேன், நீ போயிட்டு வா படத்துக்கு. ஓ, நீங்கள் பாப்பாவை பார்த்துக்கிறீங்க, நான் படத்துக்கு போயிட்டு வரணுமா? சரி சரி, போயிடும் போயிடுவோம். எத்தனை பையன் எத்தனை பொண்ணு நேசமணி? எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன். ஓகே சேவியர் அண்ணா, பாய். கொழுந்தியா என் கூட பேச மாட்டியா? ஐயோ, நீங்கள் இப்போ தானே மெசேஜ் போடுறீங்க. கொழுந்தியா நல்லா இருக்கேன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டேன். நானும் திருநெல்வேலியிலிருந்து அல்வா வாங்கி வந்தேன். அப்படியா, நல்லா இருந்துச்சா அல்வா? என்ன பண்ணுறீங்க அக்கான்னு கேட்குறீங்களா? என்னை என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? நான் இருக்கிறது ஒரு தோட்டத்தில் தான் இருக்கேன். இப்போ தோட்டத்தை காலி பண்ணிவிட்டு அடுத்ததான் இனிமேல் தான் வேலை பார்க்கணும். வேலை இருந்தால் சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல். வாங்க குமார் தம்பி, என் பாப்பா நீங்கள் பார்க்கவே இல்லை, எல்லா வீடியோ போட்டேன்னு பார்த்து நீங்கள் மெசேஜே பண்ணலை. நான்லாம் காமிச்சிட்டேன். காமிச்சு எத்தனை மணி நேரம் ஆகுது? 6 மணி நேரமாக 7 மணி நேரமாக ஆக போகுது. நீங்கள் தான் பார்க்கவே இல்லை. உண்மை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு வயிறு. சரி சரி, போங்க போங்க. உங்களுக்கு ஒரு 10 ரூபா பால் பாக்கெட் வாங்குறதுக்கு இவ்வளோ நேரமா?
ம்.
இவ்வளோ நேரமாக உங்களுக்கு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர என்னாச்சு காலில்?
காலில் தான் முள்ளு குத்து.
ஐயோ, எடுக்க வேண்டியதுதானே?
விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா? சரி அப்பா வச்சுக்கோங்க.
கிளவி வரவே இல்லையோ?
முடிச்சிட்டாலா பாப்பா?
தெரியல. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி காலி பண்ணணும்.
யார் ஃபோன் அடிச்சு சொல்லிட்டேன்.
5ஆம் தேதிக்குள்ளே காலி பண்ணணும். ஃபோன் அடிச்சிச்சு. தோட அந்த இது ஸ்கூலுக்கு ஆள் கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ என்னன்னு பதில் சொல்லு இது அப்படின்னு. எனக்கு இப்போ ஸ்கூல்லாம் செட் ஆகாது, நான் தோட்ட வேலை பார்த்து 10 வருஷம் 15 வருஷமாக வேலை பார்த்தேன்.
ம்.
நான் அப்படின்னா நீ என்ன காலி பண்ணிக்கோ, நான் உடனே காலி பண்ண எங்கே போக முடியும்? அப்போ இன்னும் 20 நாள் நீ டைம் எடுத்துக்கோ, 20 நாளில் காலி பண்ணு.
நான் பிப்ரவரி மாதம் கடைசியில் காலி பண்ணணும். அவ்வளோ நாள் வரைக்கும்லாம் பொறுக்க முடியாது.
வாழ்த்துக்கள். எதுக்கு வாழ்த்துக்கள்? ஏஎன் எதுக்கு வாழ்த்துக்கள்? கொஞ்சமாக காட்டுங்க. கொஞ்சமாக காட்டுங்க. என்னத்தை காட்ட? என் காட்டுத காடு தான் இருக்குது, காட்டட்டா? நான் சாப்பிட்டேன். குமார் தம்பி பாப்பா பார்த்தீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கொழுந்தியா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். அது பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. நாளை மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவீர்களா? மாட்டுப் பொங்கல்லாம் கொண்டாடலை. ஆரா சிஸ்டர் வாங்க. ஹாய் சிஸ். அக்கா உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. ஆயிட்டு. Wish you happy Pongal sister. உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். அதான் பாய் சேவியர் அண்ணா. பாய் சொல்கிறீங்களா இல்லை திரும்ப வந்து ஹாய் சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. சீன மொழி என்ன சொல்கிறாங்க? எனக்கு தமிழே தத்த கப்தையாக படிப்பேன். இதில் அங்கேருந்து வந்து உண்மைக்கும் போடுறாங்களா, சீனாவிலேருந்து தான் வந்து போடுறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலையே. யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். யூடியூப் இல் எப்படி சம்பாதிக்கிறது நன்றாக இருக்கிறது. சம்பாதிக்கலாம், நன்றாக இருக்கிறது. நைட் லைவ் வருவீங்களா சிஸ்டர்? நைட்டு வர்றது கஷ்டம்தான். காலையில் எத்தனை மணிக்கு தெரியுமா நான் எந்திரிச்சேன்? 3:30 மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் வேலை பார்த்து இன்னும் வந்துட்டு வேலை. அதனால் சோறு இருக்குது, மதியம் வச்ச குழம்பு இருக்குது, சாப்பிட்டுட்டு அந்த தூங்க வேண்டியதான். நைட்டு வருவேனா என்னன்னு நான் சொல்ல மாட்டேன் கன்ஃபார்மாக. நான் பாப்பா காமிச்சேன், நீ பார்த்தியா தம்பி? குமார் தம்பி. கிருஷ்ணன் ஹாய் அக்கா. ஓகே அக்கா, ஹாப்பி பொங்கல். வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சங்கரி சிஸ்டர் தானே நேற்று வந்தீங்களா? நேற்றா முந்தா நாளாக வந்தாங்களே சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் கிருஷ்ணன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் மதியானம் லைவ் வந்தப்போ நான் லைவ்ல இருந்தேன் சிஸ்டர். அப்படியா? சரி சரி. நான் லைவ் பாப்பா ஃபேஸை காட்டிட்டு தான் லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். ஹாய். உங்கள் நேம்? என்னோட நேம் நேசமணி. ஹாப்பி பொங்கல். என்னோட சேனல் பார்த்து சொல்லுங்க அக்கா. ஓகே பார்த்துருவோம். மானிட்டேஷன் ஆயிடுச்சா சிஸ்டர்? ஆயிடுச்சு சிஸ்டர். ஆரா சிஸ்டர் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. எத்தனை நாள்? 4 நாள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன்.
11ஆம் தேதி 12ஆம் தேதி ஆச்சு. 3 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மதியானம் லைவ் வந்தப்போ நான் என்னோட சேனல் லைவ்ல இருந்தேன். பார்த்தேன் பார்த்தேன், நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நான் லைவ் போடும்போது வந்துச்சா, லைவ் போடுறதுக்கு முன்ன கூட வந்துச்சா தெரியல, ஆனால் வந்துச்சு நோட்டிஃபிகேஷன், பார்த்தேன் நான். நேசமணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓஹோ, வாழ்த்துக்கள் sister. Thank you sister. Aara sister. என்ன பண்ண போகிறேன்னே எனக்கே தெரில. சந்தோஷமாக லைவ் வந்தேன். என் வீட்டுக்கார் பால் வாங்க போகிறேன்ட்டு போயிருந்தார். அதுக்குள்ள அந்த ஓனர் அம்மா ஃபோன் பண்ணிவிட்டு 5ஆம் தேதியே வீடை காலி பண்ணணுமா. வாட்சவர் குறையுது அக்கா, நான் பாப்பாவை பார்க்கல. ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள். நான் லைவ்ல பாப்பாவை காட்டலையே, ஷார்ட்ஸில் தான் காட்டினேன். லைவ்ல குழந்தைங்கள காட்டக்கூடாது, ஷார்ட்ஸில் தான் காட்டினேன். ஹாய் செல்வா, வாங்க. ஹாய் செல்வா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, அதுக்கு கிடைத்த வெற்றி சிஸ்டர். ஒரு கஷ்டம் போனால் தான் ரெண்டாவது கஷ்டம் வந்துட்டே சிஸ்டர், என்ன செய்ய? வாட்சவர் ஏன் குறையுது? ஒருவேளை வருஷம் முடிஞ்சிருக்கும், அதனால் குறையும்ப்பா வாட்சவர். ஹாய் சிஸ்டர், வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு லைன். அப்படியா, நல்லா இருக்கே பாட்டு, சூப்பராக இருக்குது. Thank you. நான் வெளியில் எனக்கு பாட வராது சரிங்களா, நான் மனசுக்குள்ளே பாடிக்கிட்டேன். Okay sister, okay okay. Watch hour குறையாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் வருஷம் முடியறதுக்குள்ளே மானிட்டேஷன் கிடைக்கணும். வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வீடியோ லைவ் போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வாட்சிங் அவர் குறையாமல் இருக்கும். 18 நிமிஷம் தான் ஆகுதா? ஐயோ, நேரமே போக மாட்டேங்குதே. நான் ஒரு அரை மணி நேரம் போடலான்னு பார்த்தேன், 18 நிமிஷம் தான் ஆகுது.
உங்களுக்கு புடவை அழகாக இருக்குது திருப்பூர் சங்கர். அப்படியா, thank you. புடவை நல்லா தான் இருக்கும் எனக்கு. புடவை தான் முன்னாடி கட்டி நான் லைவே போடுவேன். முன்னெல்லாம் வெறும் சாரீ மட்டும்தான். இப்போ குட்டி பாப்பா இருக்கிறதுனால தான் முன்னாடி நைட்டியெல்லாம் போடவே மாட்டேன். நான் வீடியோவில் போடவும் மாட்டேன், காட்டவும் மாட்டேன். சாரீ தான் போடுவேன். இப்போ என்ன செய்ய, பாப்பா குட்டி பாப்பா இருக்காளன்னு சொல்லிட்டு நைட்டி போட்டுட்டு அவள் நம்ம ரெடியாகி ரெடியாகி வீடியோவும் போட முடியல, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு தான் சரி சொல்லி இப்படி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் ஒரு 10 ஒரு 20 நாள் தான். அப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா ரெகுலராக சாரீ கட்டிட்டு தானே வேலைக்கு போவேன். அப்புறம் ரெகுலராக இனிமேல் சாரீ தான். நேசமணி, எதை பற்றியும் கவலைப்படாதே, நிம்மதியாக சாப்பிடு. நான் இப்பயாவது டைம் கிடைக்கும்போது வரேன். Bye Nesamani. Okay, thank you. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். முத்து சிஸ்டர் வாங்க. ஹாய், நலமா சாப்பிட்டியா? லைவ் இல்லை லவ்லி கட்சிக்கு நான் விரதம் முடிச்சுட்டு வந்திருக்கேன். என்னம்மா தங்கம் லைவ் போட மாட்ற சொல்லிட்டு போடுற? எந்த லைவ் நான் போட மாட்டேன்னு நான் சொன்னேன்? லைவ் எப்போ போட மாட்டேன்னு நான் சொன்னேன்? உங்கள் சேனல் கமாண்ட் போட்டிருக்கேன், பார்த்து சொல்லுங்கள். ஓகே, மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முத்து சிஸ்டர் வாங்க. உயிரை கருப்பாக்கி கண்களுக்கு மையாக்கி தீட்டினேன். சைபர் கிரைம் போலீஸ் உன்னை விடாது. அப்படியா ராஜா, ரொம்ப சந்தோஷம். என்னை விட வேண்டாம், என்னை விட வேண்டாம். ஏன்னா உலகத்தில் உள்ள அட்டுழியெல்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு எந்த லேடிஸுமே பண்ணலை. அதனால் அவங்கள மாட்டுப் பொங்கல் உங்களுக்கு இல்லை இல்லை. வாங்க ஹாய், உங்கள் சேனல் கமாண்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓகே, ஹாய் சிஸ்டர் வாங்க. அபி வாங்க. தமிழ் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கப்பிள்ளை மானிட்டேஷன் ஆகிவிட்டது? ஆயிடுச்சு, நீங்கள் தான் பார்க்கல. பாப்பா பார்த்தீங்களா? வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துட்டு. ஹாய், என்ன பண்ணுறீங்க? அண்ணா எங்கே இருக்காங்க? ஏன் அண்ணா இங்கே தான் இருக்காரு.
உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க? இந்த 5ஆம் தேதி காலி பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு மாதம்லாம் டைம் கொடுக்க மாட்டாங்களாம். 5ஆம் தேதி காலி பண்ணணுமா. அண்ணாவை காட்டுங்க. இந்தா வராங்க, ஃபோன் பேசிட்டு வராங்க, காட்டுறேன் உங்களுக்கு. ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன். பொங்கல் சோறு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. பொங்கல் சோறு சாப்பிட்டாச்சு. பொங்கலுக்கு குழம்பு வச்சு. அட கொடுமையே. ஆமாம், பிப்ரவரி 5 தான். எங்கே போகிறீங்க?
ஏய், சவுண்டு கேட்க பாரு, ஓடு. ஆ.
என்ன தமிழ் பண்ணுறது? எனக்கு என்ன பண்ணனே தெரியல. அது இப்போ தான் லைவ் போட்டுட்ருக்கையில தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சொல்லலை. பால் வாங்கன்னு கடைக்கு போயிருந்தாங்களா, பால் வாங்கிட்டு வரும்போது அந்த ஓனர் அம்மா ஃபோன் அடித்து, அவ்வளோ நாள்லாம் டைம் கொடுக்க முடியாது அம்மாடி, நீங்களும் நெல்லை தான் இல்லை. என் பொண்ணு அழுதுட்டு இருக்கு. நாங்கள் 4 வருஷம் இருக்கோம் தமிழ். ஆமாம், அழுவ ஆரம்பிச்சிட்டா. ஸ்ரீலங்காலேருந்து யாராவது வந்திருக்காங்க. Hi hi. நாங்கள் 4 வருஷமாக இருக்கோம். Have a nice day. Good, thank you. நல்லா இருக்கு. அட கொடுமை. ஆமாம், என்ன செய்ய, கிளம்பணும். சகோதரி நான் இன்று முதல் டேய் தங்கப்புள்ள, அழாதடா. சகோதரி, நான் இன்று முதல் சிவன்மலை வீடியோ போடுறேன். காப்பிரைட் வந்துருச்சு, என்ன பண்ணுறது? டெலீட் பண்ணிவிட்டு இனிமேல் அந்த மாதிரி போடாதீங்க. 3 வருஷம் ஆனாலே இப்படி தான் பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பண்ணுறது கூட பிரச்சனை இல்லை, உடனே காலி பண்ண சொல்கிறது தான் பிரச்சனை. 5 தேதினா இன்றைக்கி என்ன 16 தேதி ஆகிட்டா? 16 நாளையோட இதில் ஒரு 14, அதில் ஒரு 5, 20 நாளைக்குள்ளே காலி பண்ணி கொடுக்கணும். வீடு கூட பார்த்துடலாம், அட்வான்ஸ் கொடுக்கணுமே, அட்வான்ஸ் கொடுத்து போகணுமே, ஏதாவது ஏற்பாடு பண்ணும். என்னைக்கு என்ன பாசமணிய அழகின் ரகசியம் என்ன? தங்கம் ஒரு 50 பவுன் போட்டிருக்கேன், அதான் அழகின் ரகசியம். காதில் ஒரு 5 பவுன், கழுத்தில் ஒரு 10 பவுன். Not do not why be happy. வார்த்தையில் வேணால் ஹாப்பின்னு சொல்லிக்கலாம், செயலில் கண்டிப்பாக இருக்காது. என்ன செய்ய? அழகோ அழகுடா. 2 நாள் தான் டைம் கொடுத்தாங்க. என்னோட ஓனர் 2 நாள் தான் டைம் கொடுத்தாங்களா? சரி பார்ப்போம். எல்லாம் செல்லை உதச்சி தள்ளுது, எல்லாம் கடவுள் விட்ட வழி. சரி ஓகே. என் பொண்ணு அழுக ஆரம்பிச்சிட்டா. அவள் அழுக ஆரம்பிச்சது நிப்பாட்டுற அழகு மாதிரி தெரில இது. அவளை சமாதானப்படுத்தணும். ஓகே பாய். நான் நைட்டு வர முடிஞ்சால் வரல, நாளைக்கு வரேன் சரிங்களா? உங்கள் வளர்ச்சி மேல் பொறாமை. என்ன பொறாமையோ. உண்மையாக நல்லா இருக்கடா செல்லம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. அப்படியா சிஸ்டர்? நானே தீபாவளிக்கு அப்புறம் தங்கம்னு நினச்சிக்காதீங்க, நீங்கள் வேறு எல்லாம் கவரிங் சிஸ்டர், அதனால உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும் சரிங்களா? பாய் முத்து சிஸ்டர், தமிழ் பாய். நாளைக்கு பேசுவோண்ணே, நைட்டு பேசலாம், நைட்டு வரேன். ஓகே பாய். என் வீட்டுக்காரங்க யாருக்கும் இல்லைன்னா என் பாப்பா என் வீட்டுக்கார்ட்ட கொடுத்துட்டு பேசுவான். அவர் யார்கிட்ட வீட்டுக்காண்டி பேசிகிட்டு இருக்காரு. வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்ல, எதையாவது பற்றி பேசணும், அதுக்காண்டி பணம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அங்கேயும் கொடுக்க முடியாது. நான் நைட்டு வரேன் ஓகேங்களா? பாய்.